ஒரு அடர்ந்த காடு, செறிந்த புல்வெளி, ஒரு மான் வந்து கருவுற்று இருக்குது. அந்த மானோட நோக்கம் எல்லாமே எப்படி இருக்குன்னா, அதோட குட்டியை போடணும் அப்படிங்கிறதுல மட்டும்தான் இருக்கு. கருவுற்ற மான் வந்து தன்னோட மகவை ஈன்றதுக்கு சரியான ஒரு இடத்த நோக்கி போய்கிட்டு இருக்கு. அப்போ நம்ம எப்படி பார்க்குறோம் அப்படின்னா, அந்த மானுக்கு முன்னால வந்து ஒரு கடுமையான பசியோட ஒரு புலி ஒன்று மானை நோக்கி பாஞ்சிட்டு வருது. பின்னால மானுக்கு பின்னால ஒரு வேடன் வந்து ஒரு அம்பை எடுத்துட்டு மானை கொல்லலான் இருக்கான். வலது பக்கம் பார்த்தீங்கன்னா காட்டாற்று வெள்ளம், அது பாட்டு கரபுரண்டு ஓடுது. இடது பக்கம் காட்டு தீ மலமலன்னு எரிஞ்சு மானை நோக்கி வருது. நாலா பக்கமும் மானுக்கு வந்து சரியான இடைஞ்சல். இது மற்றவங்க பார்வைக்கு தான் இப்படி இருக்குது. ஆனால் மானோட கவனம் எல்லாமே என்னன்னு கேட்டிங்கன்னா, தன்னோட குட்டியை எப்படியாவது ஒரு இடத்துல போய் நல்ல முறையில் போட்டுறணும், குட்டியை போட்டுறணும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. அப்போ என்ன ஆகுதுன்னா, திடீர்னு ஒரு மின்னல் மின்னுது, இடி இடிக்குது. அந்த மின்னல்ல வேடனோட கண்ணு குருடாயிருது. அப்போ அவனோட குறி தவறி அந்த அம்பு தானா போய் புலியை கொன்றுது. வேடனோட கண்ணு குருடாயிருது. மழை பெய்யுது, திடீர்னு காட்டு தீ அணைஞ்சு போயிடுது. மான் வந்து எந்த பிரச்சனையும் இல்லாமல் குட்டி போட்டுருது. இதுல இருந்து நம்ம என்ன தெரியுதுன்னா, மற்றவங்களோட பார்வைக்கு நம்மளை சுத்தி பயங்கர கஷ்டமா இருக்கிற மாதிரி ஒரு தோணுது. பட் நம்ம இலக்கை நோக்கி பயணம் செஞ்சோம்னா அந்த கஷ்டம்லாம் நம்மளை சுத்தி இருக்குமே ஒழிய அது நம்மளை எந்த வகையிலையும் பாதிக்காது. அதனால நம்ம என்ன செய்யணும்னு நினைக்கிறோமோ அதை நோக்கி மட்டும் பயணம் செஞ்சோம் அப்படின்னா சுத்தி நடக்கிறது நம்மளை எந்த வகையிலையும் பாதிக்காது. இந்த நாள் இனிய நாளாகட்டும்.